போராடி இறப்பது அடங்கி கிடப்பதை விட மேல் என்று ஆங்கிலேயரை எதிர்த்து உயிர்விட்ட Jhansi Rani தான் இவங்க. பித்தூர் மாவட்ட பெஸ்வாவிடம் வேலை பார்த்துக் கொண்டிருந்தார் இவரின் தந்தை. அங்கே சுட்டி பெண்ணான அவரை ஈர்க்கவே இவரை தன் சொந்த மகள் போல பாவித்து பெஸ்வா வளர்த்தார். மணிகர்ணிகா என்று இளம் வயதில் அழைக்கப்பட்ட இவர் ஜான்சியின் அரசர் கங்காதர ராவுக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டார். பிறந்த ஆண் குழந்தை 4 மாதங்களில் இறந்து போனது. அதன் பின் வாரிசு இல்லாமல் போகக்கூடாது என்பதற்காக உறவுக்கார பையனை தத்தெடுத்து தாமோதரராவ் என்று பட்டம் சூட்டினார்கள். டல்ஹௌசி பிரபு இந்தியாவின் கவர்னர் ஜெனரலாக இருந்தார். ஆங்கில ஆதிக்கத்தை இந்தியா முழுக்க பரப்ப வேண்டும் என்பதில் தெளிவாக இருந்த அவர் ஏற்கனவே கப்பம் கட்டிக்கொண்டும் அடிபணிந்து கொண்டிருந்த அரசுகளை கைப்பற்ற கிளம்பினார். வாரிசுகளை தத்தெடுக்க கூடாது, அப்படியே தத்தெடுத்தாலும் ஆங்கில அரசு அதற்கு அனுமதி தர வேண்டும், அப்படி தரப்படவில்லை என்றால் அந்த அரசு ஆங்கிலேய வசம் போய்விடும் என்பது அவரின் புது கொள்கையாக இருந்தது. இதனை அவகாசினி கொள்கை என்று அழைத்தனர். ஜெய்ப்பூர், சாம்பல்பூர், நாக்பூர், சதாரா என்ற அரசுகளை அள்ளி போட்டுக் கொண்டார். ஜான்சியும் மன்னரை இழந்து Jhansi Rani வசம் இருந்தது. அதே காரணத்தை சொல்லி வாரிசை ஏற்காமல் அரியணை விட்டு நீக்கி 60,000 ஓய்வு தொகை என்றும் அறிவித்தார்கள். அப்போது அமைதியாக இருந்தாலும் காத்திருந்தார் லட்சுமிபாய். 87 காலத்துக்குள் பசி என்றால் என்னவென்று அறியாத இந்தியாவின் பல பகுதிகளில் பெரிதாக 12 பஞ்சங்கள் ஏற்பட்டு இருந்தன. இதுக்கு முக்கிய காரணம் என்ன தெரியுமா? இந்திய விவசாயம் மற்றும் கைவினை தொழில்களை ஆங்கிலேயர்கள் ஒட்டுமொத்தமாக காலி செய்து விட்டனர். நிலவரி ஏகத்துக்கும் எகிரி போய் இருந்தது. அரசர்களின் இடங்கள் பறிக்கப்பட்ட போது அங்கே வேலை செய்தவர்கள் நடுத்தருவில் நின்றார்கள். அரசின் ஜாதி ஒழிப்பு நடவடிக்கைகளும் கிறிஸ்தவ மிஷனரிகளின் மத பிரச்சாரமும் நாட்டில் அச்சத்தை உண்டு பண்ணியது. சிப்பாய்களுக்கு சம்பளம் குறைவாக இருந்தது. கடல் கடந்து போகவும் சொல்லி மத நம்பிக்கைக்கு எதிராக கட்டாயப்படுத்தினார்கள். பன்றி மற்றும் மாட்டுக்கொழுப்பால் ஆகியிருந்த கேட்ரிஜை லோட் செய்ய மறுத்து மீரட்டில் புரட்சி வெடித்தது. மத்திய மற்றும் வட இந்தியாவில் புரட்சி பரவியது. ஜான்சியில் இருந்த ஆங்கிலேய அதிகாரி எர்கினிடம் தன்னுடைய பாதுகாப்புக்கு படைகள் உருவாக்கிக் கொள்ள Jhansi Rani அனுமதி கேட்டார். கிடைத்தது. ஒரு விழா நடத்தி ஆங்கிலேய அரசை பார்த்து பயப்பட வேண்டாம் என்று மக்களுக்கு மறைமுகமாக சொன்னார். ஆங்கிலேய படைகள் மற்ற இடங்களில் புரட்சி அடக்கிவிட்டு ஜான்சி நோக்கி வருவதற்குள் ஜான்சியில் ஆயுதங்கள் பறிக்கப்பட்டு கோட்டை ராணியின் வசம் வந்திருந்தது. ஹக்ரோஸ் சரணடை சொல்லி கேட்டபோது போராடி வென்றால் வெற்றி, இல்லையேல் மோட்சம் என்று கம்பீரமாக விடை கொடுத்து அனுப்பினார் ஜான்சி. கோட்டையை சுற்றி போர் நடந்தது. சுவர் தகர்க்கப்பட்டு ஆங்கிலேய அரசு உள்ளே நுழைந்தது. பெண்கள், குழந்தைகள் என்று பலரும் ஆயுதமேந்தி போர் புரிந்தார்கள். சுவர் ஏறி தன் வளர்ப்பு மகனோடு தப்பினார் Jhansi Rani. பிள்ளையை பின்பக்கம் குதிரை வைத்துக் கொண்டு போர் செய்தார் Jhansi Rani. பின்புறம் இருந்து ஒருவன் தாக்கி அவரை கொன்றான். அவருடன் அவரின் அந்தரங்க காவலாளியாக இருந்த முஸ்லிம் பெண்ணும் இறந்து போனாள். ஆங்கிலேயருக்கு எதிராக வீர மங்கையாய் போரிட்டு தன் இன்னுயிரை நீத்தார் Jhansi Rani. நம் சமூகத்தில் வாழும் பெண்களுக்கு வீரத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அதனால்தான் இன்னமும் Jhansi Rani பற்றி வீரக்கதைகள் நாட்டு பாடல்கள் பாடப்பட்டு வருகின்றன.